சார் காமிச்சு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க. 6 ஏக்கராங்க. சர்வீஸு, பெரிய கிணறு, பெரிய வட்ட கிணறு, ரவுண்ட் ஷேப்பு. பாருங்கள், தண்ணி பாருங்கள். அப்படியே பாருங்கள், அது பனை மரம் தெரியுது பாருங்கள். பனை மரம் தெரியுதுங்களா? அப்படியே வருது பாருங்கள். இந்த முள்ளோட அப்படியே ஒட்டாகி வருது பாருங்கள். ஃபுல் பழுப்பு லைனுங்க. தர போடுறேன்னு நினைக்கிறேன். ரெண்டு கிணறுங்க. ஒன்று சர்வீஸ் இருக்குது, இதுக்கு சர்வீஸ் இருக்குது. எழுதி கொடுத்துருக்காங்க, ஓகே ஆகிருக்குது. பணம் கட்டினா அதுக்கும் லைன் வந்துருங்க, கனெக்ஷன் வந்துருங்க. பெரிய கிணறுங்க இதுவும் அதே மாதிரி. பராமரிப்பு இல்லாமல் விட்டு கிடக்குங்க. இதாங்க ரோடு தெரியுது பாருங்கள். பஸ்ஸு போகிற ரோடு தாங்க இது. தேசூர் டு வெடால், வந்தவாசி டு வெடால் போகிற ரோடு இது. செஞ்சி போகலாங்க. Right side Tindivanam, left Tindivanam, right right Tindivanam, Thellar. இதாங்க ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இதாங்க ரோடு பீஸ்.